கேட்கும் போதெல்லாம் சில ஞாபகம் தாளாட்டும் ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும் கேட்கும் போதெல்லாம் சில ஞாபகம் தாளாட்டும் என் இவைகளிலே சில ஞாபகம் சிறகடிக்கும் நான் சுவாசிக்கும் மூச்சினிலே சில ஞாபகம் கலந்திருக்கும் ஞாபகங்கள் குடையாகும் ஞாபகங்கள் தீமூட்டும் ஞாபகங்கள் நீரூற்றும் ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும் கேட்கும் போதெல்லாம் சில ஞாபகம் தாளாட்டும் அம்மா கை கோர்த்து நடைபழகிய ஞாபகமே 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 தனியே நடைபழகி நான் நான் புத்தகம் நடுவே சின்ன குழந்தையில் சேலை கட்டும் ஞாபகம் வெட்க வந்ததும் முகத்தை மூடும் ஞாபகம் கேக்கும் போதெல்லாம் சில ஞாபகம் தாலாட்டும் ரயிலின் பயணத்தில் மரம் நகர்ந்தது ஞாபகமே சுற்றும் ராட்டினத்தில் நான் மயங்கிய ஞாபகமே காகித கப்பல் கவிழ்ந்ததுமே நான் நடுவது ஞாபகமே கட்டபொம்மனின் கதையை கேட்ட ஞாபகம் அட்டை கத்தியில் சண்டை போட்ட ஞாபகம் ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும் கேட்கும் போதெல்லாம் சில ஞாபகம் தாலாட்டும் என் கண்களினிவைகளிலே சில ஞாபகம் சிரகடிக்கும் நான் சுவாசிக்கும் மூச்சினே சில ஞாபகம் கலந்திருக்கும் ஞாபகங்கள் மழையாகும் ஞாபகங்கள் குடையாகும் ஞாபகங்கள் தீமூட்டும் ஞாபகங்கள் நீரூற்றும் ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும் கேட்கும் போதெல்லாம் சில ஞாபகம் தாளாட்டும்